இப்ப பிறந்த தேதியெல்லாம் குறிப்பிடலன்னு யாருமே நினைச்சிட வேண்டாம். ஏன்னா ஆதிசங்கரருடைய பிறப்புல டிஃபரன்ஸ் ஒப்பீனியன் இருக்கு இன்னைக்கும். வேணும்னே அது பிரிட்டிஷ்காரா மாதிரி. நம்ம காஞ்சிபுரம் மடத்துல சொல்றது எப்படின்னா, ரெண்டாயிரத்தி நானூறு வருஷம் முன்னாடி ஆச்சாரியால் பிறந்தாள் அப்படின்னு சொல்றோம். இந்த பிரிட்டிஷ்காரர்கள் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றது கிபி எட்டாம் நூற்றாண்டு அப்படின்னு. இல்லை, ரெண்டாயிரத்தி நானூறு வருஷம் முன்னாடி தான் ஆதிசங்கரர் பிறந்தார் அப்படிங்கிறத நம்ம பரமாச்சாரியால், காஞ்சி பரமாச்சாரியால் நிரூபிச்சார். எப்படி நிரூபிச்சார்னா, ஜோசியா எல்லாரையும் கூப்பிட்டு ஆச்சாரியாலோட ஜாதகத்தை கொடுத்து தேதியை குறிச்சுட்டே போடணும். இந்த லக்னம், இந்த நட்சத்திரம், இந்த ராசி, இந்த அம்சம், இந்த திதி, இந்த யோகம், இந்த கரணம், இது என்னைக்கு வருது பாருன்னா ரெண்டாயிரத்தி நானூத்தி சொச்ச வருஷம் முன்னாடி தான் வருது. அதை நிரூபிச்சிருக்கா பெரியவா, ஜோசியத்தை வச்சே நிரூபிச்சிருக்கா. அதுக்கு முன்னாடி அது வரவே வராது. ஒரு நாள் மாதிரி ஒரு நாள் கிடையாது. ஜாதக ஜோசிய ரீதியா பார்க்கறதுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரமும் பன்னெண்டு ராசியும் பன்னெண்டு மாசமும் அறுபது வருஷமும் பெறல்ற மாதிரி நமக்கு இருக்குமே தவிர இது நகர்ந்துட்டே இருக்கு. இந்த கேலக்சி நகர்ந்துட்டே இருக்கு. அப்ப ஒரு நாள் மாதிரி ஒரு நாள் கிடையாது. அதை நமக்கு பதிவு பண்றதுக்கு தான் இவர்கள்லாம் இப்படி சொல்றது. கிரகேஷு கர்க்கட்டை லக்னே வாக்பதாவி, எந்த லக்னத்துல சந்திரனும் குருவும் ஒன்னா சேர்ந்து இருந்தார்களோ அதே சமயத்துல அஞ்சு கிரகம் உச்சத்துல இருந்ததோ, இதை கணக்கு பண்ணா போதும். எத்தனை வருஷம்னால் பதினெட்டு லட்சம் வருஷம் முன்னாடி ராமர் பிறந்தது. பதினெட்டு லட்சம் வருஷம் முன்னாடி. ஆனா இப்ப பிறந்த மாதிரி நாம கதை சொல்லிட்டு இருக்கோம். பதினெட்டு லட்சம் வருஷம் முன்னாடி ராமர் பிறந்தது. பதினெட்டு லட்சம் வருஷம் முன்னாடி நடந்த கதையை இன்னைக்கு நாம இன்னி வரைந்தும் காப்பாத்தி கொண்டு வந்திருக்காள்னா நம்ம பெரியவாளுக்கெல்லாம் நம்ம எத்தனை நமஸ்காரம் பண்ணணும், எத்தனை பெரியவாளை கொண்டாடணும் நாம. எப்படி பெரிய ஆலயம், எப்படி இந்த ராமருடைய அந்த திருமுகத்தை பாருங்க, நேர பேசுற மாதிரி இருக்கு. கம் அந்த கம்பீரம் குறையவே இல்லை. என்ன பாவத்தோட என்ன ஆனந்தத்தோட இந்த ஆலயத்தெல்லாம் அமைச்சிருப்பா பெரியவாள்லாம். எதுக்கு சொல்றேன்னா அது மாதிரி ஒரு குறிப்பு இருக்குதுல. கிரகேஷு கர்க்கட்டேல இந்த சந்திரனும் குருவும் ஜாதகத்துல ஒருத்தர் ஜாதகத்துல சேர்ந்து இருந்தா குரு சந்திர யோகம்னு பேர் அதுக்கு. அதுக்கு என்ன பலன் சாஸ்திரத்துல என்ன, அவன் மனசு அதர்மத்திலேயே போகாது. எந்த சூழ்நிலையிலையும் அவன் மனசு அதர்மத்திலேயே போகாது. அதுதான் அதுக்குள்ளதான மகிமை.
உலக ஈரேழு பதினாலு உலகமும் பரமாபத்து அடைந்த சமயத்துல எந்த பகவானுடைய சரணத்துல நாராயண சரணோ சரணம் பிரபத்யேன்னு நமஸ்காரம் பண்ணுமோ அந்த பகவான் இந்த கௌசல்யா அஜனயத்ராமம் சர்வலோ புரோத்தியமானே ஜெகநாதம் சர்வலோக நமஸ்கிருதம், எல்லா உலகத்தினாலையும் நமஸ்காரம் பண்ணக்கூடிய ஜெகநாதனான பகவான் அந்த ஜெகநாதனை கௌசல்யா அஜனயத்ராமம்னா கௌசல்யா பெற்றெடுத்தாள் அப்படின்னா. ஒரு ஆச்சரிய விஷயத்தை சொல்றேன். ராமாயணத்துல பெற்றெடுத்தாள் இருக்கு, பாகவதத்தை எடுத்துன்னு இருக்கும்போது தோன்றினான்னு இருக்கு. பகவான் தேவக்கியாம் தேவரூபிண்யாம் விஷ்ணு சர்வகுஹாசயா ஆவிராசீத் யதா பிராச்சியாம் திசீந்துரிவ புஷ்கலஹா. தேவகீட்ட பகவான் தோன்றினான் அப்படின்னு இருக்கு. அதை அடுத்து வரக்கூடிய ஆழ்வார்கள் பக்தர்கள் பாடும்போது கௌசல்யேட்ட பகவான் தோன்றினான்னும் தேவகீட்ட பகவான் வயத்துல இருந்தான் அப்படின்னும் பிறந்தான் அப்படின்னும் வர்ணிக்கிறார்கள். மாத்தி இதுல பிறந்தான்னு இருக்கு, அதுல தோன்றினான்னு இருக்கு ராமாயணத்திலையும் பாகவதத்திலையும். ஆழ்வார்கள் பக்தர்கள் சொல்லும் போது ராமாயணத்தை தோன்றினான்னும் அங்க வந்து பிறந்தான் அப்படின்னு சொல்றார்கள். ஏன் அப்படின்னு சொன்னா இந்த ரங்கநாதன் தான் இந்த பரமாத்மா. உச்சஸ்தே கிரக பஞ்சகே சுரகுரௌ சேந்தௌ நவம்யாம் திதௌ லக்னே கர்க்கடகே புனர்வசுயுதே மேஷங்கதே பூஷணி நிர்தக்தம் நிகிலா பலாச சமிதா மேத்யாதயோத்யாரணே ஆவிர்பூதமபூத பூர்வமபரம் யத்கிஞ்சிதேகம் மஹ. இப்ப நான் சொன்ன அந்த ஜாதகத்தை சொல்லிவிட்டு உச்சஸ்தே கிரக பஞ்சகே சுரகுரவ் சேந்தவ், சுரன்னா தேவதைகள், அந்த குருவும் இந்துவும் சந்திரனும் சேர்ந்து இருக்க நவம்யாம் திதௌ நவமி திதியில லக்னே கர்க்கடகே கர்க்கடக லக்னத்துல புனர்வசு யுதே புனர்வசு நட்சத்திரத்துல மேஷங்கத்தே பூஷணி சித்திர மாசத்துல பகவான் வந்து பிறந்தான். எப் பிறந்தான்னு சொல்லல, அயோத்தி அப்படிங்கிற அரணியிலேந்து ஒரு பொறி உண்டாச்சுன்னா மேத்யாத் அயோத்தியாரணே ஆவிர்பூதம் அப்படிங்கிறார். யாகம் பண்றதே அரணின்னு ஒரு பதார்த்தத்தை யூஸ் பண்ணுவா. அந்த அரணிங்கிற பதார்த்தத்தை கடைஞ்சா, கட்டையை கடைஞ்சோம்னா நெருப்பு வரும். அந்த நெருப்புல நாம எதை போடுவோம்? நாம சமித்த போடுவோம். பொரச சமித்துன்னு தமிழ்ல சொல்லுவோம், பலாச சமித்துன்னு தான் சம்ஸ்கிருதத்துல சொல்லுவார். அந்த பலாச சமித்த அந்த நெருப்பு எரிக்கும். இந்த அயோத்திங்கிற அரணிக்கட்டையிலேருந்து தோன்றினதான ராமன்கிற நெருப்பு எந்த பலாசத்தை எரிச்சதுன்னா, பலம்னா மாம்சம்னு ஒரு அர்த்தம், அசனம், அதை சாப்பிட்றவர்கள் அசுரர்கள். அந்த அசுரர்களை எரிக்கிற நெருப்பு இதுன்னா பலா நிர்தக்தம் பலாச சமிதா மேத்யாதயோத்தியாரணே ஆவிர்பூதம் அபூத பூர்வம் அபரம். இதுக்கு முன்னாடி பின்னாடி இது மாதிரி தோன்றினது கிடையாது. அது மாதிரி ஒரு ஜோதி எத்கிஞ்சிதேக்கம் மகாஹா அப்படின்னு சொல்றார். அப்படி ஒரு அழகான அவதாரம். கௌசல்ய அதிதி எப்படி இந்திரனை பெற்றாலோ வாமன பகவானை பெற்றாலோ வஜ்ரபாணினா அப்படின்னு விட்டா, வஜ்ரம்னு ஒரு ஆயுதம் அதை கையில வச்சுட்டு இருக்கிறதுனால வஜ்ரபாணி. பகவானுக்கு கையில வஜ்ரரேகைன்னு ஒன்று உண்டு. சங்கரேகை, சக்கர ரேகை, வஜ்ரரேகை, யவரேகை, துவஜரேகை அப்படின்லாம் சொல்லுவார். அந்த வஜ்ர ரேகை கையில இருக்கிறதுனால வஜ்ரபாணி அப்படின்னு பகவானை சொல்லலாம். பகவான் வந்து பிறக்கிறார். வைகுண்ட சர்வலட்சண சயுத்தன்னா, சர்வலட்சண சயுத்தம்ங்கிறது வைகுண்ட ரூபத்துக்கு மட்டும்தான், மற்ற உருவங்களுக்கு அது கிடையாது. எல்லா லட்சணமும் பொருந்தின வடிவம்னா ஸ்ரீயப்பதி வைகுண்டவாசி தான். அப்படி பகவான் தரிசனம் கொடுக்கிறான். மறுநாளைக்கு புஷ்ய நட்சத்திர தன்னைக்கு பரம பாகவதோத்தமனான தர்மிஷ்டனான உத்தமனான பரதன் கைகேயி வயத்துல வந்து பிறந்தான்னா. இங்க கௌசல்ய ராமனை பெத்தாள்னு சொல்றார், சுமித்ர லக்ஷ்மணையும் சத்ருக்னனையும் பெத்தான்னு சொன்னார். அது மாதிரி கைகேயி பரதனை பெத்தாள்னு சொல்லணும். அப்படி சொல்லல. பரம பாகவதோத்தமனான உத்தமனான தர்மிஷ்டனான நல்லவனான பரதன் கைகேயிட்ட பிறந்தான். இந்த பேசுறதுலேயே சுத்தி வர்றதுன்னு ஒரு வார்த்தை உண்டு. இப்படி சுத்தி விட்டா மாதிரி பேசுறது. வால்மீகிக்கு ரெண்டு பேரை கண்டா பிடிக்காது இந்த ராமாயணத்துல. கைகேயும் பிடிக்காது, கூனியும் பிடிக்காது அவருக்கு. அதனால எங்க வந்தாலுமே இப்படி சுத்தி விடுற மாதிரி தான் பேச்சு வரும். என்ன அர்த்தம்னா, அவ்வளோ நல்லவனான பரதன் இந்த வயத்துல வந்து பிறந்தான். இந்த கிராமத்துல ஒரு வச்சனம் உண்டு, அந்த மட்டை ஊற வேண்டிய குட்டை இது இல்லேம்பா. இந்த மட்டைகளை குட்டையில ஊற வைக்கிறதுன்னு ஒரு பழக்கம் உண்டு. அந்த மட்டை ஊற வேண்டிய குட்டை இது இல்லை அப்படிம்பா. அது மாதிரி அந்த பரதன் வந்து பிறக்கிற வயறு இது இல்லை, ஆனா பரதன் வந்து பிறந்தான். மறுநாளைக்கு சர்ப்பே ஜாதஸ்து சௌமித்ரி, எல்லாம் என்ன விசேஷம் பாருங்க. புஷ்யம் மீன லக்னே பிரசன்னதி. பரதனை பற்றி சொல்லும்போது மீன லக்னம்ங்கிறார். கடக லக்னம் பகவான். அதில் ஒரு அதெல்லாம் நான் சொல்லிட்டு போனேன்னா சில பேருக்கு சந்தோஷமாக இருக்கும், சில பேருக்கு வருத்தமாக இருக்கும். ஏன்னா அது மாதிரி ஜோசிய விஷயம் அது. மீன லக்னத்தை பொறுத்தவரைக்கும் என்ன விசேஷம்னா பிரசன்னதீகின்னா தெளிவாக இருக்கும் மனசு எப்போதுமே. மீன லக்னத்தில் பிறந்தவாள் இருக்கா பாருங்க, எப்போதும் தெளிவாக இருக்கும் மனசு. மீன ராசி மீன லக்னம்லாம் கொஞ்சம் கூட சலனமே விடமாட்டான். கொஞ்சம் கூட குழப்பமோ பயமோ அப்படிலாம் எதுவுமே இருக்காது வாழ்க்கையில். தெளிவாக இருக்கும் மனசு. அதனால மீன லக்னத்தில் பிறந்தான்னா மறுநாளுக்கு ஆயில்ய நட்சத்திரத்தில் வந்து லட்சுமணன் பிறந்தான்னு சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஆஸ்லேஷா நட்சத்திரகம் சர்ப்பா தேவதா. ஆயில்ய நட்சத்திரத்துக்கு எது தேவதை? ஆதிசேஷன் தேவதை. ஆதிசேஷனே தானே லட்சுமண சுவாமி. அதனால வந்து பிறந்தா நாலு. பொதுவாக குழந்தைகள் பிறந்தா ஒரு தீட்டுன்னு ஒன்று உண்டு. பிராமணர்களுக்கு பத்து கடந்து பத்து நாள் தீட்டு, பதினோராவது நாள் அன்னைக்கு புண்ணியாக வாசனம். சத்திரியர்களுக்கு பன்னெண்டு நாள் முடிஞ்சு பதிமூணாவது நாள் புண்ணியாக வாசனம். வைசியர்கள் மற்றவர்களுக்கெல்லாம் பதினஞ்சு நாள் முடிஞ்சு பதினாறாவது நாள் தான் தீட்டு போகும். இதெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கணும். இது நல்ல தீட்டுக்கும் அப்படிதான், கெட்ட தீட்டுக்கும் அப்படிதான். அதனாலதான் பதினாறாவது நாள் கருமாதிங்கிறது. இன்னைக்கு என்ன பண்ணிடுறான்னா மூணாவது நாள் ரெண்டாவது நாள்லயே முடிச்சு ஊற்றி முடிச்சுட்டு கிளம்பி போயிடுறான். அப்படி உங்க இஷ்டத்துக்கெல்லாம் பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. பதினாறு நாள் பண்ணினாதான் அது முடிவே அடையும். அது அது மாதிரி இந்த கர்மாக்களும் பண்றதே பத்து நாள் கடந்து தான் பண்ணணும். பத்து நாள் ஆனாதான் தீட்டு போகும் அப்படின்னு இருக்கு. அது மாதிரி அந்த தர்மசாஸ்திரங்களை சொல்லிவிட்டு நாமகரணம்னு பேர், பெயர் வைக்கிறது அப்படின்னு. இது நம்ம ஹிந்து மதத்துல ஒரு சம்ஸ்காரம். இது ஜாத கர்மா நாமகரணம் அப்படின்னு. பெயர் எதுக்கு? அடையாளத்துக்கு. இதெல்லாம் சொன்னதே நம்ம சாஸ்திரம்தான். அடையாளத்துக்காக மட்டும் இல்லை. இப்ப அடையாளத்துக்காக என்ன ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படின்னு சொல்லலாம் எல்லாருமே. அப்படி பேர் வைக்கிறது இல்லை. நாம பகவானுடைய பெயரை வைக்கிறோம். கேசவன்னோ மாதவன்னோ கோவிந்தன்னோ சிவன்னோ விஷ்ணுன்னோ சிவராமன்னோ ராமசுவாமினோ ஏதோ ஒரு பேரை வைக்கிறோம். இல்லை ஒரு ஆச்சரியம் என்னன்னா, எப்பேற்பட்ட நாஸ்திகவாதியா இருந்தாலும் நல்ல பேராக தான் இருக்கும், பேரே வராது. ஏன்னா நம்ம நம்ம மத நம்ம நம்ம வாழ்க்கை முறை அது மாதிரி. அது அது ஒரு விசேஷம் சொல்லட்டுமா?
இங்க நான் சொல்றது ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி இந்த பாபநாசத்துல எம்எல்ஏவா நின்னார் நம்ம ஜி கே மூப்பனார். நானும் எங்க அப்பாவும் கார்ல எங்கேயோ திருச்சி போனோம். அப்போ ஜீப்ல பிரச்சாரத்துக்கு முப்ப நாற்பது வருஷம் கூட இருக்கும் நான் சொல்றது, முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம் இருக்கலாம். அப்போ ஒரு இடத்துல அப்பா இப்படி ஆசீர்வாதம் பண்ண உடனே ஒரு நிமிஷம்னார் அவர் இறங்கி வந்து அப்பாவுக்கு நமஸ்காரம் பண்ணினார். தீட்சிதர்னு தெரியும், நீங்களும் நல்ல உத்தம தர்மிஷ்டரார்கள குடும்பம் அப்படின்னா. அதுக்கு மூப்பனார் சொன்னார், எங்க அப்பா சொல்லுவார், உங்களை பார்த்த உடனே அதை சொல்லணும்னு நினைச்சேன்னா என்ன, அனந்தராம தீட்சிதருடைய அப்பா சுப்பிரமணிய தீட்சிதர்னு பேர், அவர் அழிச்சுன்னு வந்து அவாத்துல ராமாயண பாராயணம் பாகவத பாராயணம் பண்ண சொல்றாங்களாம். இந்த மூப்பனாராத்துல ராமாயண பாராயணம் பண்ணி பிறந்ததுனால ராமசுவாமி மூப்பனார், பாகவத பாராயணம் பண்ணி பிறந்ததுனால கிருஷ்ணசுவாமி மூப்பனார்னு ரெண்டு பேர். இந்த ராமாயணமும் பாகவதமும் உங்க தாத்தா பண்ணி தான் நாங்க பிறந்தோம்னாரு. அதை நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், அதுக்காக தான் உங்கள்கிட்ட சொன்னேன். இதை நான் வாசன்ட்ட சொன்னோடனே எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி கதையை சொல்றேன்லே ஐயா அப்படின்னாரு அவர். எத்தனையோ வருஷம் முன்னாடி கதையை சொல்றேன்லே அப்படின்னு. அப்படிலாம் நம்ம தேசத்துல அந்த பெயர் வைக்கிறதுங்கிறது அவ்வளோ முக்கியம். அது எல்லாருக்குமே உண்டு. ராமனை கையில் எடுத்து வச்சிருந்தா பெரிய பெயர்கள் நல்லவர்கள் தான் வைக்கணும், பெரியோர்கள் தான் வைக்கணும், வீட்டுக்கு பெரியோர்கள் தான் வைக்கணும், நல்லவர்கள் தான் வைக்கணும். கண்டவன் கேட்டவன் பொறுக்கி கையிலெல்லாம் கொடுத்து பெயர் வைக்க சொல்லக்கூடாது. மகான்கள் கையில கொடுத்து தான் பெயர் வைக்க சொல்லணும். அதை விட முக்கியம் தா தூ தீ தீ கோ கா பாலாம் போட்டிருக்காம தெரியல, இப்படிலாம் பேர் வைக்கக்கூடாது. அப்படிலாம் இந்த இதெல்லாம் போட்ட இப்படிலாம் பேர் வைக்கக்கூடாது. இதுக்கு என்ன அர்த்தம்னு பெரியவாள்கிட்ட ஒன்றும் நீங்கள் இப்போ மாடர்னாக பெயர் வைக்கணும்னா அதுக்கு என்ன பொருள் அப்படிங்கிறத யார்கிட்டயாவது நாலெட்ஜ் நீங்கள் நெட்டில் போய் பார்த்தா எல்லாமே ரைட்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது, ஒன்று ரெண்டு தப்பு இருக்கும். இப்போ உதாரணமாக நான் அப்படி அந்த பேர் உள்ளவாள் அப்படி இருந்தால் நீங்கள் மாற்றிக்கோங்கிறதுக்காக சொல்கிறேன். ஆர்த்தி அப்படின்னு பேர் வைக்கிறா பத்தியில, ஆர்த்தி மனோவியாதின்னு அர்த்தம். ஆர்த்தி அப்படின்னா மனோவியாதின்னு அர்த்தம். யாருக்கா தெரியுமா? இல்லையே, நம்ம சுவாமிக்கு காமிக்கிறோமே அது ஹாரத்தி, அது ஹெச்ஏ, அது ஏஏ கிடையாது. இப்படியே தெரியாம பேர் வச்சுடுறது. இது மாதிரி எத்தையாவது நம்ம ஏதோ நம்ம நினைச்சு நம்மளா பேரை வைக்கிறது. அது அப்படி இருந்தா மாத்திக்கணும். அது ஹாரத்தி அப்படின்னு தான் மாத்திக்கணும், ஆர்த்தின்னு சொல்லக்கூடாது. ஆர்த்தி வியக்த பிராக்தன ஜான பக்தி அப்படின்னு கஜேந்திர மோட்சத்திரத்துல அவன் பண்ண ஸ்தோத்திரத்தை சொல்லும் போது மனோவியாதி போறதுக்காக அவன் ஸ்தோத்திரம் பண்ணினான் அப்படின்னு சொல்றார் நாராயண பட்டத்திரி.
வசிஷ்டர் தன் மடியில வச்சிருந்து பகவானுக்கு நாமகரணம் பண்ணணும் அப்படிங்கிறதே ஒன்றும் இந்த இந்த வைதீகமான மதத்துல வேதோக்தமான தெய்வங்கள் எல்லாமே சமமான மரியாதையோட உரியவை உரியவைகள். இதுல உங்களுடைய இஷ்ட நிஷ்டைங்கிறது வேற. விஷ்ணு வசத்தி, சிவன் வசத்தி, மற்றதெல்லாம் மட்டம்னு நீங்க வேத ரீதியா நிரூபிச்சிட முடியாது. வேத ரீதியா எடுத்தா எல்லாமே பரத்துவத்தை நிரூபிக்கலாம். கணபதிக்குள்ள பரத்துவத்தை நிரூபிக்கலாம், இந்திரனுக்குள்ள பரத்துவத்தை நிரூபிக்கலாம், விஷ்ணுக்குள்ள பரத்துவத்தை நிரூபிக்கலாம், சிவனுக்குள்ள பரத்துவத்தை நிரூபிக்கலாம். சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகங்கிறது வேதம். மூணு தடவை பிரணவத்தை பத்தி பேசுறது. முருகன் தான் பரபிரம்மம் அப்படிங்கிறது. அப்படி சொல்லலாமான்னா பெயர்ல என்ன இருக்கு விஷயம்? காவேரின்னு சொல்லுங்க, கங்கைன்னு சொல்லுங்க, கோதாவரின்னு சொல்லுங்க, ஜலந்தானே அது. அது மாதிரி பரமாத்ம ஸ்வரூபம் இல்லை, அங்கான்யா தேவதாகா அப்படின்னு பகவானுடைய அங்கங்களான தெய்வங்கள் தானே. அதனால அந்த விஷயம் வேற. பரத்வ நிரூபணம் அப்படிங்கிறது வேதத்தை வச்சுன்னு நீங்க பண்ணிட முடியாது. வேதத்தை வச்சுன்னு பண்ணினா எந்த தெய்வத்துக்கு வேணாலும் பண்ணலாம், வேதங்கள்ல சொல்லப்பட்டது ஒண்ணு. ரெண்டாவது இஷ்ட நிஷ்டைங்கிறது தனி. சிவ வழிபாடு, விஷ்ணு வழிபாடு அப்படிங்கிற ரெண்டு இந்த தேசத்துல இருந்தது. சிவ வழிபாடு, அதனாலதான் அக்ரஹாரம்னு பெயர். அக்ரே ஹரௌச்ச ஹரிஷ்ச, சிவன் கோவிலும் இருக்கும், விஷ்ணு கோவிலும் இருக்கும். அப்படி அமையப்பெற்ற இடத்துக்கு தான் அக்ரஹாரம் அப்படின்னு பெயர். ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், நம்ம நாட்டை ஆண்ட ராஜாக்கள் யாருமே தனித்துவமா தன்னை காமிச்சுக்கல. அவனுக்கு தனியா இஷ்ட நிஷ்டைகள் இருந்தாலும் அவனுடைய கைங்கரியத்தை எடுத்து பார்த்தா சிவன் கோவிலும் நிர்மாணம் பண்ணியிருப்பார், பெருமாள் கோவிலும் நிர்மாணம் பண்ணியிருப்பார். இதை கட்டினது யாரு? அதை சொல்லுங்க போதும். இதை கட்டினவர் யாரு? ஒரு வைஷ்ணவரா? கோவிந்த தீட்சிதர்னு ஒரு மகா இதை கட்டினது, இந்த கோவிலை கட்டினது. அப்ப இதுல இருந்து அவர்களுடைய ஒரு பாவத்தை பார்த்துக்கலாம். அவர்கள் சமமாக தான் காமிப்பார். இதுல இதுல சம்பந்தம் இல்லைனாலும் இன்னொன்னு சொல்லிட்டு போறேன். இப்ப புதுசா ஒரு கொளுத்தி போட்டிருக்கான், செங்கோல் கொடுக்குறேன்னு நந்தியை கொண்டு கொடுத்துருக்கான், இது சைவம்ங்கிறான். அப்படி இல்லை. நந்திகேஸ்வரருங்கிறது தர்மோவை விருஷரூப திருக்கு அப்படின்னு சாஸ்திரம். கருட பகவான் சந்தோ மயேன கருடேன அப்படின்னு நம்ம கருடாழ்வா. இப்ப சிவங்கோவில் பெருமாள் கோவில் உற்சவத்துல பத்து நாள் உற்சவத்துல புறப்பாடுல எதை மிஸ் பண்ணினாலும் பண்ணுவோம், ரெண்டை மிஸ் பண்ண மாட்டோம். கருட சேவையை மிஸ் பண்ண மாட்டோம், ரிஷப வாகனத்தை மிஸ் பண்ண மாட்டோம். ரிஷப வாகனத்துல வந்தா அன்னைக்கு எல்லாரும் ஓடி வருவான், பார்க்கணும் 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 அப்படின்னு. அது மாதிரி கருட சேவையில வந்தாலும் எல்லாரும் ஓடி வருவார், பெருமாளை பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்னு. கருட மேல பகவான பெருமாள் என்னத்துக்கு பார்க்கறதுனால் வேதம் அது.
கருட பகவான் அப்படிங்கிறது வேதம். அந்த வேதமே பகவானை சுமந்துட்டு வர்றது அப்படிங்கிறதுக்காக. அது மாதிரி ரிஷபம் அப்படிங்கிறது தர்மம், தர்ம தேவதை, அதுவே சுமந்துட்டு வருது பகவான அப்படின்னு. அதனாலதான் சிவன் கோவில்ல போனா அந்த நந்திகேஸ்வருடைய கொம்பு வழியா சிவனை பார்க்கறதுங்கிறது என்னன்னா தர்மத்தின் மூலமாக பார்க்கணும் அப்படின்னு. இந்த செங்கோல்ல ஏன் ரிஷபத்தை வச்சிருக்குன்னா ராஜாவோட வேலையே தர்மத்தை நிலைநாட்டுறது தான். ராஜாவோட வேலையே என்னன்னா தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு தான் ராஜா. ராஜா இல்லைன்னா அராஜகம்னு சொல்றோம், அதர்மம்னு சொல்றோம். இங்க தர்மம்ங்கிறது பூஜையோ புனஸ்காரமோ இல்லை, சுபாவம்னு சொல்லிட்டேன் அன்னைக்கே. தர்மம்ங்கிறது சுபாவம்னு அர்த்தம். அதுக்கு ஒன்னொன்னுக்கும் ஒரு தர்மம் இருக்கு. அது மாதிரி மனிதனுக்குன்னு உள்ள சுபாவம் எதுவோ அதுல ஒருத்தர் வாழ்க்கையில ஒருத்தர் குறுக்கிடாதபடிக்கு அந்த ராஜ்யத்தை நிர்வாகம் பண்ண வேண்டியது ராஜாவோட கடமை. அதுக்குதான் செங்கோல் அப்படிங்கிறது. சிவபரமா விஷ்ணுபரமா நமக்கு இஷ்ட நிஷ்டை இருக்கலாம். சித்தாந்தம்ங்கிறதெல்லாம் பின்னாடி வந்தது. அதெல்லாம் நாம் வந்து உள்ள போனோம்னா அதுல டிஃபரன்ஸ் ஒப்பீனியன் நிறைய வரும். ஆனா உத்தமமான மகான்கள் சமமா தான் எல்லாத்தையும் பார்த்திருக்கா. வசிஷ்டர் மடியில வச்சு ஏதோ ஒரு பேரை வைக்கணும். இதுல நான் தான் சொன்னேன்னு, எங்க ஆத்துல எல்லாரும் எல்லாருக்கும் விஷ்ணு பேர் தான். பூஜை பண்றது என்னமோ பட்ட பட்டையா விபூதி அப்படின்னு பரமேஸ்வரனை தான். யாரை எடுத்து பார்த்தாலும் சிவன் பேரே எங்க ஆத்துல கிடையாது. எட்டு பேரன் எங்க தாத்தாவுக்கு நாராயண தீட்சிதருக்கு. ஸ்ரீதரன், ஸ்ரீனிவாசன், கண்ணன், சுந்தர்ராமன், ஸ்ரீதரன், ஜெயகிருஷ்ணர், தாமோதரர், கேசவர். இவர் எங்க சித்தப்பா வந்திருக்காரு பாருங்க, நரசிம்ம தீட்சிதர், அத்வரபதி. இப்படிதான் எல்லாருக்குமே பெயரே. ஏன் அப்படின்னு சொன்னால் அப்படி ஒரு இஷ்டம் எங்களுக்கு. அன்னைக்கே சொன்னேனே, நீங்க வைஷ்ணவாலே பேர் வச்சிருக்க மாட்டேன். அபர்யாப்தாமிர்தன்கிற பெயர் எங்க குடும்பத்துல வைக்கிறது. ஆறாவமுதன்னு தமிழ்ல சொல்றேனே நீங்க, அந்த பெயர் எங்க குடும்பத்துல மட்டும்தான் சர்மாவா இருக்கும். இன்னி பரிந்து சேங்காலிபுரம் போனா அந்த சமாதியில பார்க்கலாம், அபர்யாப்தாமிர்தர் அப்படிங்கிற பெயரோட இன்னி பரிந்து சர்மா வந்துட்டு இருக்கு. பெயர் வைக்கிறதுல ஒரு ஒரு இஷ்டம், சிவபரமா வைக்கலாம். எங்க எங்களுடைய ஆரம்பம் முப்பத்தி அஞ்சு தலைமுறை முன்னாடி இருந்தவரோட பேர் எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட ரெக்கார்ட்ல என்ன இருக்குன்னா வைகுண்டநாத தீட்சிதர்னு பேர் அவருக்கு. எங்க தாத்தாவுக்கு முப்பத்தஞ்சு தலைமுறை முன்னாடி உள்ள ரெக்கார்டு இருக்கு எங்கள்கிட்ட. அதுல வந்து வைகுண்டநாத தீட்சிதர் அப்படின்னு பெயர். இப்படி எல்லாம் இஷ்ட நிஷ்டை அது. இப்ப என்னோட குழந்தைக்கு ஸ்ரீராமன் ஸ்ரீகிருஷ்ணன் தான் பெயர். உண்மையை சொல்லணும்னா நான் ரொம்ப சிவபக்தன் தான்.
ராமாயணம் பாகவதங்கள்லாம் ரொம்ப ரசிச்சு சொல்லுவேன். பிரத்யேகமா எனக்கு ஈடுபாடு சிவபெருமான்கிட்ட தான். அது அவாவாளுடைய ருச்சி. அது எனக்கு ராமரை பிடிக்காதுன்னு அர்த்தமா என்ன? இன்னும் சொல்ல போனா நான் என்னதான் நான் நினைச்சாலும் பகவானுடைய சங்கல்பம் வேற. நான் சிவபெருமான்கிட்ட தான் எனக்கு பக்தி. ஆனா நான் நான் பண்ணியிருக்கிற பிரவச்சனத்துல ராமாயணம் தான் கூட, ராம சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் தான் கூட. நான் போய் தங்கணும்னு ஆசைப்பட்டது மதுரையில தான். மதுரைங்கிற நகரத்துல தான் மீனாட்சிகிட்ட ரொம்ப இஷ்டம் எனக்கு. மூணு இடம் எனக்கு அமைஞ்சது, பார்த்தேன். ஆனா எனக்கு திருப்தி வரல. என்ன அப்படியே மீனாட்சி இந்த லலிதா சஹஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் பண்ண வந்த பெரிய ஆச்சாரியால கூப்பிட்டு விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் பண்ணுன்னு அம்பாள் திருப்பி விட்டா மாதிரி அப்படியே மீனாட்சி கொண்டு வந்து ஸ்ரீரங்க ஸ்ரீரங்கத்துல உட்காத்தி வச்சுட்டான். நான் நான் வசிக்கணும்னு ஆசைப்பட்டது என்னவோ மதுரையில தான். ஸ்ரீரங்கம் பெருமாளை பிடிக்காதுன்னு அர்த்தம் இல்லை. நம்ம வாழ்க்கையை பகவான் எப்படி கொண்டு போறான்ங்கிறது ஒரு இஷ்டம். அது பிடி ஸ்ரீரங்கம் பெருமாளை தாயாரை நித்தியம், பெருமாளை காட்டிலும் தாயார் தான் அங்கே ஆனந்தம். அது நித்தியம் தாயாரை தரிசனம் பண்ணாதான் அந்த ஆனந்தம் சுலபமா இருக்கும். அப்பாட்ட போகிறது கஷ்டம், அம்மாட்ட போகிறது ரொம்ப ஈஸி. ஸ்ரீரங்கத்தில் பெருமாளை போய் பார்க்கறதா இருந்தால் கெடுபிடியெல்லாம் கூட இருக்கும். தாயாரை நிமிஷமாக பார்த்துட்டு வந்துடலாம். நம்ம ஏதாவது ஒரு பெயர் வைக்கணும், மடியில வச்சுட்டு என்ன பெயர் வைக்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணும்போது விஷ்ணு பரமா பேர் வைக்கலாம்னா சிவனா தரிசனம் கொடுக்கிறார், சிவபரமா பேர் வைக்கலாம்னா விஷ்ணுவா தரிசனம் கொடுக்கிறார். அதனால அஷ்டாட்சரம்ங்கிறது ஓம் நமோ நாராயணாயா, பஞ்சாட்சரம் அப்படிங்கிறது நம சிவாயா. இந்த ரெண்டுலேருந்தும் ரெண்டு எழுத்து எடுத்து ராமா அப்படின்னு பேர் வச்சாங்க. பொதுவா ராமா அப்படிங்கிற சப்தத்துக்கு ரமந்தே யோகினோனந்தே சத்யானந்தே சிதாத்மனி இது ராமபதேனாசௌ பரம்பிரம்மாபிதீயத்தே. தத்புருஷம் கர்மதாரையும் ரெண்டு வகையான சமாசத்துல எல்லாரையும் எவன் ரமிக்க பண்ணுகிறானோ, எல்லாரும் எவனிடத்தில் ரமிக்கிறார்களோ அந்த பரபிரம்மத்துக்கு ராமம்னு பெயர். ராமன் அப்படின்னா பரபிரம்மம்னு அர்த்தம், பரமாத்மா அப்படின்னு அர்த்தம். இது பரமாத்மா தான் ராமன் அப்படிங்கிறத நிரூபிக்கிற மாதிரி கம்பர் மகா பக்தர் இல்லையா? மகாபக்தர் கம்பர். மகான்களுடைய வாக்குக்கு அர்த்தம் நாம் சொல்லிண்டே போலாம், அது அப்படியே எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கும். அது மாதிரி கதம்ப ராமாயணத்துல அந்த பேர் வைக்கிற பாட்டு இருக்கு பாருங்கோ, ஆச்சரியமான பாட்டு. தசரதான்னு கூப்பிட்டார் வசிஷ்டர், என்னன்னா உன் குழந்தைக்கு பேர் வைக்கலாமா? வைக்கலாம்.
இந்த குழந்தை யார் அப்படின்னு கேட்டா, உங்க குழந்தைக்கு பேர் வைக்கலாமான்னு பேர் வச்சுட்டு இந்த குழந்தை யார் அப்படின்னு கேட்டா, என் குழந்தைன்னா. உன் குழந்தை தான். யார் உனக்கு குழந்தையா வந்திருக்கா? அது எப்படி எனக்கு தெரியும்னா, அதை தான் நான் சொல்றேன். கராமலயத்தனர் கைத்திரி எய்த்த அரா அலை துயல்வோன் என அன்னாள் விராவி அளித்தருள் மெய்ப்பொருள் தனக்கே இராமன் என பெயர் நிறுவினன். ஒரு கதை சொல்றேன். முன்பு ஒரு சமயம் கரா அப்படின்னா யானை, கைத்திரின்னா முதலை தமிழ்ல. ஒரு யானையானது குளத்துக்கு ஜலம் குடிக்க போச்சு. போன இடத்துல ஒரு முதலை பிடிச்சிருத்து. அதை பிடிச்சிருந்தா அந்த முதலையிட்டேருந்து அது தப்பிக்கிறதுக்கு அதோட சொந்தக்காரர்கள்லாம் கொஞ்சம் உதவி பண்ற மாதிரி பண்ணிவிட்டு கைண்டு போயிட்டார்கள். நிரந்தரமா யாருமே கூட இல்லை. எல்லாராலையும் கைவிடப்பட்ட அந்த யானையை எந்த பரமாத்மா பரம்பொருள் வந்து காப்பாத்தினதோ அந்த யானை வந்து அந்த பரம்பொருளை கூப்பிடுறது. எப்படி கூப்பிடுறது அப்படின்னு சொன்னா, இன்ன பெயர், இன்ன உருவம், இன்ன குணம் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லாதபடிக்கு உலகத்துக்கு உற்பத்தி ஸ்திதி லயத்துக்கு காரணமா இருக்கக்கூடிய பரமாத்மா சர்வகாரண வஸ்து அப்படின்னு கூப்பிடுறது. எல்லாத்துக்கும் காரணமானவன். இது கொஞ்சம் நாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கதையா எல்லாரும் சொல்லிட்டு போவா. இப்போ இதோ மைக் இருக்கு, இது இரும்புல பண்ணிருக்கு, இது வந்து காரியம்னு பேரு. இது எதுலேருந்து வந்தது? இந்த இரும்பு, இந்த இரும்பு எதுலேருந்து வந்தது? பூமியிலேருந்து வந்தது. அப்ப அது காரணம். பூமி எதுலேருந்து வந்தது? ஜலத்திலேருந்து வந்தது. அது காரணம். பூமிக்கு காரணம் அது. ஜலம் எதுலேருந்து வந்தது? நெருப்புலேருந்து வந்தது. அப்ப ஜலத்துக்கு காரணம் நெருப்பு. நெருப்பு எதுலேருந்து வந்தது? காற்றுலேருந்து வந்தது. அப்ப நெருப்புக்கு காரணம் காற்று. காற்று எதுலேருந்து வந்தது? ஆகாசத்திலேருந்து வந்தது. அப்ப காற்றுக்கு காரணம் ஆகாசம். ஆகாசம் எதிலேருந்து வந்தது? பிரகிருதியிலேருந்து வந்தது. அப்ப ஆகாசத்துக்கு காரணம் பிரகிருதி. பிரகிருதி எதிலேருந்து வந்தது? மாயையிலேருந்து வந்தது. அந்த மாயைக்கு மாயை தான் காரணம் பிரகிருதிக்கு. மாயை எதிலேருந்து வந்தது? பரமாத்மாட்டேருந்து வந்தது. அப்ப பரமாத்மா தான் மாயைக்கு காரணம். பரமாத்மா எதிலேருந்து வந்தான்? அதுக்கு பதில் கிடையாது. ஒரு இடத்துல போய் நின்னுறது பத்தில இதுக்கு இது காரணம், இதுக்கு இது காரணம்னு சொன்னா நின்னுறது.
இதுதான் வேதாந்தம்னு பேர். அப்ப சர்வகாரண வஸ்துவா பரமாத்மா இருக்கிறது அணுகாரணம்னு சொல்லலாம், சப்தம் காரணம்னு சொல்லலாம், கர்மா காரணம்னு சொல்லலாம், காலம் காரணம்னு சொல்லலாம், பிரகிருதி காரணம்னு சொல்லலாம். சாஸ்திரத்துல பல வகை இருக்கு. அணுவ காரணமா சொல்றது நியாய சாஸ்திரம், கர்மாவை காரணமா சொல்றது மீமாம்ச, காலத்தை காரணமா சொல்றது ஜோசியம், சப்தத்தை காரணமா சொல்றது வியாக்கரணம், பிரகிருதியை காரணமா சொல்றது சாங்கியம். இப்படி சாஸ்திரங்கள் பல வகையா பிரியறது. ஆனா உத்தர மீமாம்சையான வேத வேதாந்த சாஸ்திரம் என்ன சொல்றதுன்னா சர்வகாரண வஸ்து பரமாத்மா அப்படிங்கிறது. இப்படி சர்வகாரண வஸ்துவான பரமாத்மாவை அவன் கூட்டான்னு தான் பாகவதத்துல இருக்கு. கஜேந்திரன்கிற அந்த யானை எல்லாத்துக்கும் மூலப்பொருளான காரணமான பரம்பொருளை இந்த யானை கூப்பிட, எந்த பரம்பொருள் வந்து அந்த யானையை காப்பாத்தினதோ அதே பரம்பொருள் உனக்கு பிள்ளையா பிறந்திருக்குன்னா. இப்ப என்ன சொல்ல வரார் இவர் அப்படின்னா, பரமாத்மா தான் ராமன் அப்படிங்கிற விஷயம் மட்டும் விஷயம் இல்லைங்க, எல்லாராலையும் கைவிடப்பட்டவனை காப்பாத்தினா அப்படிங்கிறது தான் இந்த விஷயம். எல்லாராலையும் கைவிடப்பட்ட நிலையில அவனை காப்பாத்தினார். அது மாதிரி இந்த அவதாரமே எடுத்து கதையை முழுக்க பார்த்தோம்னா எல்லாராலையும் கைவிடப்பட்டவனை காப்பாத்தின அவதாரம். சகிருதேவ பிரபன்னாய தவாஸ்மீதி ச யாச்சதே.